வணக்கம் நண்பர்களே. ஒரு தார மணம், அதாவது ஒரே ஒரு பெண்ணை திருமணம் செய்து அந்த ஒரு பெண்ணோடு வாழ்வது என்பது ஈவேராவுக்கு எதிரான கொள்கைகள். இதை ஈரோடு திரு அந்த தேர்தலில் தேர்தல் அறிக்கையாக வைக்கலாமாங்கிறத அந்த திராவிட கட்சிகள் தான் முடிவு பண்ணணும். போட்டியிட்ட ஒரே திராவிட கட்சி ஸ்டாலின் அவர்களுடைய திமுக தான், ஸ்டாலின் திமுக தான். அது ஒரு தார மணத்தை ஈவே ராமசாமி எதிர்க்கிறார். ஏன் எதிர்க்கிறார்? ஒருவன் திருமணம் செய்துவிட்டால் அவன் கலெக்டராக இருந்தாலும் சரி, மந்திரியாக இருந்தாலும் சரி, அவன் அவனுடைய குடும்பத்திற்காக மட்டுமே சுயநலப்படுகிறான். அவன் அவர்களுக்கு சொத்து சேர்க்க வேண்டும், மனைவிக்கு சொத்து சேர்க்க வேண்டும், குழந்தைகளுக்கு சொத்து சேர்க்க வேண்டும் என்றே அவன் செயல்படுகிறான். இதனால் இந்த ஒரு தார மணம் என்பது நமக்கு வேண்டாம். அது சமூக சீர்கேடுகளை ஏற்படுத்துகிறது. எப்படி பாருங்க, அறிவார்ந்த ஒரு சிந்தனை. ஒரு சமூகத்தில் ஒருவன் எதையாவது செய்து, அதை ரொம்ப முக்கியமாக குறிப்பிட்டார், எதையாவது செய்து சொத்து சேர்த்து விட வேண்டும் என்று நினைக்கிறான். காரணம், அவன் மனைவி மக்கள் மீது வைத்திருக்கிற ஒரு பெரிய பாசம். அப்போ ஒரு தர மனமாக இருந்தால் தான் இப்படி நடக்கும். அந்த பெண்ணும் பல ஆண்களோட, இந்த ஆணும் பல பெண்களோட இருந்தாச்சுன்னா இந்த ஒரு சமூக கேடுகள்லாம் நடக்காதுல்ல. எதையாவது செஞ்சு பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசை இருக்காதுல்ல. எவ்வளவு அறிவார்ந்த உயர்ந்த சிந்தனைகளை அவர் ஈவேரா நமக்கு வழங்கியிருக்கிறார். இதை நிச்சயமாக பாராட்டுவோம். ஒரு தார மனம் வேண்டாம், யாருக்கு யார் பிறந்தாங்கன்னே தெரியாமல் எல்லாருக்குள்ளே எல்லாரும் அவங்க இஷ்டப்படி வாழ்ந்துக்கிடுங்க அப்படின்னு சொல்கிற பழக்கத்தை அவர் சொல்கிறார். வேறு எப்படி இதை புரிஞ்சுக்கிட முடியும் இல்லையா? ஒரு தார மனம் இல்லை, நீங்கள் யோக்கியமாக வாழ்ந்தீங்களான்னு ஒருத்தரை பார்த்து கேட்டிங்கன்னா அவர் ஒரு தாரத்துடன் வாழ்கிறார். ஆனால் அவர் பல பெண்களோடு தொடர்பில் இருந்தால் பரவாயில்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பதிலை நான் இன்னொரு வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். ஆனால் இப்போது ஈவேரா குறித்த கருத்தான். ஒரு தலைமை, நீங்களோ நானோ ஒரு சாமானிய இடத்தில் இருப்பவர்கள் ஒரு கருத்துக்களை வெளி வெளிப்படுத்தலாம், அந்த கருத்துக்கள் முரண்படலாம், சிறிது காலம் கழித்து சமன்படலாம், இதெல்லாம் சாதாரண நிகழ்வுகள். ஆனால் நீ சீர்திருத்தவாதி என்று அறியப்படுகிற ஈவேரா இதை மாதிரி பைத்தியக்காரத்தனமான கோட்பாடுகள்னு சொன்னால் பின்பற்றலாளர்கள் அதிகம், யோசிக்காமலே பின்பற்றிடுவாங்க. அப்போ என்னாகும்? இன்னும் கே சீரழிவு தான் அதிகமாகும். ஆனால் இது போன்ற அறிவார்ந்த கொள்கைகளை ஈவேரா வைத்திருந்தார். தயவு செய்து ஈரோடு தேர்தலில் இதையெல்லாம் நீங்கள் சொல்லி வாக்கு கேளுங்கள், அண்ணன் சீமான் சொன்னது மாதிரி. அப்போ தான் உங்களுக்கு நிறைய வாக்கு வாக்காளர்கள் உங்களுக்கு பக்கம் திரும்புவாங்க, ஓட்டு போடணுமான்னு யோசிப்பாங்க. முதல்ல ஸ்டாலின் அதை பண்ணுங்கள். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணால் தான் வீடியோக்கள் வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.